அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேராவோட பிம்பத்தை உடைச்சாலும் உடைச்சாரு. தினம் தினம் ஈவேரா பேசின அபத்த கருத்துக்கள், வன்முறையை தூண்டி விடுறது போல கருத்துக்கள், கொச்சையான கருத்துக்கள்னு பல செய்திகள் இது வரைக்கும் வெளிவராதெல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதுபோலதான் நேத்துல இருந்து நேரு அவர்கள் காமராஜ் அவர் பிரதமராக இருக்கும்போது, இங்கே காமராஜர் முதல்வராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல காமராஜருக்கு இந்த பைத்தியக்காரனை ஏதாவது செய்யுங்க, ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு எழுதுனது போல ஒரு மடல் சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த மடலை ஒட்டி எதுக்காக இப்படி நேரு பேசினாருன்னு பார்த்தா அதுலயே சில செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறாரு. அது சார்ந்த ஏதாவது சான்றுகள் இருக்கான்னு பார்த்தா அதுவும் ஏற்கனவே இருக்கு, அதுவும் வேற எங்கேயோலாம் இல்லை, விடுதலையிலேயே இருக்கு. அதான் நேரு ஏன் எழுதினாரு, ஈவேரா அவர்கள் என்ன பேசியிருந்தாரு, எதுக்காக நேரு அப்படி மடல் எழுதினாரு, காமராஜர் செய்தது என்ன, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ஈவேராங்கிறது ஒரு பிம்பம் அப்படின்னு நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வந்தோம். காரணம் என்னன்னா, இருக்கிற கருத்துக்களால உருவாக்கப்பட்ட அது வந்து ஒரு தத்துவம், ஒரு பெரிய உண்மையிலே ஒரு பெரிய தலைமை அப்படின்னு பார்க்கலாம். ஆனா இங்க வந்து சொல்லாத கருத்துக்கள் இல்ல சொல்லப்பட்ட பல அபத்த கருத்துக்கள் எல்லாம் மறைச்சி ஒரு தலைவருங்கிற ஒரு முலாம் பூசப்பட்ட ஒரு பிம்பமா தான் நம்ம ஈவேராவை பார்த்தோம். அவரோட கருத்துக்கள் வழியா தான் இதை சொல்றோம். நமக்கு தனிப்பட்ட முறையில அவர் மேல எந்த காழ்ப்புணர்ச்சியும் எதுவுமே கிடையாது. அவர் வாழ்ந்து முடிச்சு பல காலம் கழிச்சு தான் நம்மளாம் தோன்றி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவர் பங்களிப்பையும் ஏத்துக்கிறோம் தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொன்னோம். ஆனா அவர் தான் இன்னைக்கு நீங்க மனிதர்களா வாழ்றதுக்கே அவர் தான் காரணம் அப்படின்னு நம்மளை சொல்லிட்டே இருந்தாங்க. குறிப்பிட்டே சொல்லணும்னா யாரை பிம்பம்னு இந்த திராவிட தரப்பு மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னா, தேசிய தலைவரை அவரை ஒரு பிம்பம், அவர் உங்க கையிலெல்லாம் துவக்க கொடுத்து உங்களெல்லாம் இப்படி நாடு நாடா தெரிய வச்சுட்டாரு அப்படின்னு எல்லாம் புலம்பெயர்ந்த மக்களை பார்த்து இழிவா பேசுறது, ஈழத்தமிழர்களை கேவலமா பேசுறதுன்னு அவரை தான் ஒரு பிம்பம் போல காமிச்சாங்க. அவர் உண்மையிலே விடுதலைக்கான ஒரு குறியீடா நிக்கிறார். அதை மறைக்கவும் முடியல, மறுக்கவும் முடியல அவங்களால. அந்த நிலையை கடந்துதான் ஒரு கட்டத்துல இது வந்து ஈவேராவின் கைத்தடியா தேசிய தலைவரின் துவக்கா அப்படின்னு பாத்துடலாங்கிற நிலைக்கு இன்னைக்கு வந்து நிக்குது. இந்த நிலையில ஈவேரா என்னெல்லாம் பேசியிருக்கிறார் அப்படின்னு பல செய்திகள், குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் அவரோட பிம்பத்தை பிம்பம் தான் நிறுவி உடைத்த பிறகு பல செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அது போலதான் நேத்துல இருந்து ஒரு மடல் ஒண்ணு சுத்திட்டு இருக்கு. நேரு அவர்கள் காமராஜருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் அஞ்சாம் நாள் எழுதின ஒரு மடல்னு ஒரு மடல் சுத்திட்டு இருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா நேரு அவர்களுடைய சொற்களாலேயே சொல்லணும்னா, ஈவே ராமசாமி நாயக்கரை மனநல மையத்தில் சேர்த்து அவரது வக்கிர மனத்திற்கு சிகிச்சை அளித்து அளிக்க ஏற்பாடு செய்யுங்கள் அப்படின்னு காமராஜருக்கு அவர் எழுதியிருக்கிறார். ஏன் இப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, கடந்த மூன்றாம் தேதி தஞ்சாவூரில் ராமசாமி நாயக்கர் தலைமையில் நடைபெற்ற சாதி ஒழிப்பு மாநாட்டில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள மத சுதந்திரம் தொடர்பானவற்றை பதினைந்து நாட்களுக்குள் நீக்க வேண்டும், தவறினால் அரசியலமைப்பு புத்தகம் எரிக்கப்படும், மகாத்மா காந்தியின் படங்கள் சிலைகள் அகற்றப்படும், உடைக்கப்படும். இதை கவனிச்சுக்கோங்க நல்லா. மகாத்மா காந்தியின் படங்கள் சிலைகள் அகற்றப்படும், உடைக்கப்படும். அதற்கும் செவி சாய்க்கவில்லை என்றால் திராவிட கழக உறுப்பினர்கள் பிராமணர்களை கொலை செய்து அவர்களது வீடுகளுக்கு தீ வைப்பார்கள் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது போன்ற பிராமண வெறுப்பு பரப்புரைகளை தொடர்ந்து ராமசாமி நாயக்கர் மேற்கொண்டு வருவது எமக்கு கடும் துன்பத்தை தருகிறது. ராமசாமி நாயக்கர் கூறுவது ஒன்று குற்றவாளி அல்லது மனநிலை பாதிக்கப்பட்டவர் கூறுவதைப் போல உள்ளது. எனவே அவர் மனநல மையத்தில் சேர்த்து இப்படிப்பட்ட வக்கிர மனநோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ளட்டும். கொலை செய்வேன் என்று ஒருவர் கூறுவதை வேடிக்கை பார்க்க சட்டம் அவ்வளவு முட்டாள்தனமானது அல்ல அப்படின்னு நேரு அவர்கள் காமராஜருக்கு எழுதியிருக்கிறார். இதை பார்க்கும்போது அவர் அவர் நேரடியாக அவர் பயன்படுத்தின ஆங்கில சொற்களே பார்த்தீங்கன்னா லுனாட்டிக்குங்கிறார். லுனாட்டிக்னா ஒரு கிறுக்கன், பைத்தியக்காரன் அப்படிங்கிற ஒரு பொருள் தான். ஒரு பைத்தியக்காரன் போல பிதற்றி கொண்டிருக்கிறாரு, இதை பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு காமராஜரை நோக்கி கேள்வி கேட்கிறார். இப்ப இதுல சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, சாதி ஒழிப்புக்காக தான் மாநாடு நடத்துறாரு, சாதி ஒழிக்கிறதுக்காக தான் அப்படி சொல்றாருங்கிற அந்த கருத்து நிலை இருக்குல்ல, அதாவது சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, அதை அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்கிறது அல்லது ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருக்கு அப்படின்னா அதை மாற்ற சொல்றது முற்றிலும் சரியானது, நூறு விழுக்காடு அதை ஏத்துக்கலாம், அதை யாருமே மறுக்க மாட்டோம். அப்படி இல்லைன்னா அந்த அரசமைப்பு சட்டத்தை கொளுத்துவேன்னு சொல்றது கூட அவர் ஒரு உரிமையா ஒரு போராட்ட வழிமுறைன்னு கூட எடுத்துக்கலாம், அதுலயும் எந்த பிழையும் இல்லை. அரசமைப்பு சட்டமே காந்தி இறந்த பிறகுதான் அமைத்து நடைமுறைக்கு வருது. அதுல பிழை இருந்துச்சுன்னா காந்தியோட சிலையை உடைப்பேன்னு சொல்றது எந்த வகையில சரியானது சொல்லுங்க? ஆனா ஈவேரா அவர்கள் அதை தான் சொல்லியிருக்கிறார். அப்ப இன்னைக்கு ஈவேராவுடைய சிலைகள் அகற்றப்படும் அப்படின்னு சொன்னா, அல்லது யாரோ ஒருவருக்கு வேற ஒரு சிலை, பேனா சிலை வைக்கிறேன், இந்த சிலை வைக்கிறேன்னு சொன்னா அது அகற்றப்படும் சொன்னா, அதுக்கு கொந்தளிக்கிற இவங்க பாத்தீங்களா வன்முறையை தூண்டுகிறார் அப்படின்னு சொல்ற இவங்க, இவங்க தரப்பு, இவங்களோட முதன்மை தலைவராக இருக்கிறவர் தான் தொடர்பே இல்லாத காந்தி எடுத்து அரசமைப்பு சட்டம் உருவாகி நடைமுறைக்கு வரும்போது உயிரோடவே இல்லாத காந்தி அவர்கள் அவர் சிலைகள் அகற்றப்படும் அப்படின்னு சொல்றார். அப்ப இது எதை தூண்டுறது? இதெல்லாம் தாண்டி நீங்க தான் திரும்ப திரும்ப வன்முறையை தூண்டுகிறார்கள் வன்முறையை தூண்டுகிறார்கள்னு இந்த திராவிட தரப்புல சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் திரும்ப இப்ப கேள்வி வருது. இதை எதுக்காக நேரு இப்படி சொன்னார்? நேரு சொன்னது சொன்னது உண்மையான பிரதமர் நிலையில இருக்கிறவர் வந்து உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் இருந்தால் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்றதுனால தான் இது உண்மையா? அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஈவேரா அவர்கள் பேசினாரா, இல்ல அந்த மாநாட்டில் யாராவது பேசினாங்களா அப்படிங்கிறத செய்திகளை தேடிக்கிட்டு இருந்தோம். தேடும் போது பார்த்தா ஏற்கனவே இதுக்கும் சான்று இருக்கு, அதுவும் விடுதலையிலேயே இருக்கு. நவம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விடுதலையில தலையங்கமே என்னன்னு பாத்தீங்கன்னா, அக்கிரகாரங்களை கொளுத்தி ஆயிரம் பார்ப்பனரையாவது கொன்றுதான் சாதி ஒழிய வேண்டுமாயின் என் செய்வீர் அப்படின்னு இவர் கேட்கிறாரா என்று என்ற தலைவர் பெரியார் கேள்விக்கு கொல்லுவோம் கொளுத்துவோம் ஆணை மீறமாட்டோம் என்று லட்சக்கணக்கான மக்களின் வீரக்குரல் ஓங்கியது அப்படின்னு சொல்றாங்க. இதுல அதுலயே அவங்க இன்னும் விரிவாகவே எழுதியிருக்கிறாங்க. அதுல என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, அக்ரகாரங்களை கொளுத்தி நூறு பார்ப்பனரையாவது அதில் தூக்கி எறிந்து ஆயிரம் பார்ப்பனர்களையாவது கொன்றால்தான் சாதி ஒழியும் என்ற நிலை வருமாயின் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று பெரியார் அவர்கள் கேட்டபோது மாநாட்டில் கூடியிருந்த இரண்டு லட்சம் மக்களும் கொல்லுவோம் கொளுத்துவோம் என்று வீர கர்ஜனை புரிந்து ஆரவாரத்துடன் பதிலளித்தார் அப்படின்னு. அது நான் எங்கேயோலாம் சொல்ல, விடுதலையில் எழுதியிருக்கு, உங்களுக்கு காமிச்சிட்டும் இருக்கேன். அதுலேயே தான் இது ஒரு ஒரு முறை தான் எழுதியிருக்காங்கன்னா இன்னொரு முறையும் எழுதியிருக்கிறாங்க. அக்ரகாரத்தில் நெருப்பு வைத்து கொளுத்தி ஒரு நூறு பார்ப்பனரையாவது அதில் தூக்கி போட்டு ஒரு ஆயிரம் பார்ப்பனையாவது கொன்றால்தான் சாதி ஒழியும் என்பதாக இருந்தால் அதை தவிர வேறு வழி இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு போட்டு திரும்பவும் அடைப்புக்குறிக்குள்ள பிராக்கெட்ல கொல்லுவோம் கொளுத்துவோம் என லட்சக்கணக்கான வீரர்கள் முழக்கமிட்டனர்.
இதுல இது முக்கியமான செய்திங்கிறதுனால இதை மட்டும் சொல்றேன். இதுல பார்ப்பனர்கள் ஒரு ஆதிக்க நிலையில இருந்தாங்க, மற்ற சமூகத்தினரை அடக்கி ஆண்டாங்க, அல்லது அவங்க ஒரு ஆதிக்க நிலையில இருந்து இங்க பாகுபாடுகளை விதைத்தாங்க, அதை எதிர்த்து போராடுறாங்க. இதுல எல்லாம் எந்த மறுப்புமே இல்லை, அதை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. அதனாலதான் பெரியாரை வந்து தலைவராக கூட பார்த்தாங்க. ஆனா அவர் எடுத்துக்கொண்ட போராட்ட முறைகள்ல எப்பவுமே வன்முறை இருந்ததில்லை அப்படின்னு அவருடைய தொண்டர்கள் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு வராங்க. வன்முறையை தூண்டுறது போல யாராவது பேசினா பாத்தீங்களா இதுதான் இவங்களோட வேலை, இதுதான் அவங்களோட வேலைன்னு எல்லாருக்கும் ஒரு சாயத்தை பூசி அவங்கள இவங்க இவங்க அவங்க, நாங்க மட்டும்தான் சமத்துவத்தை பேசணும், சமத்துவத்தை ஏத்துக்கிற யாரா இருந்தாலும் திராவிடர்கள் தான் அப்படின்னு எல்லாம் பேசினவங்க இந்த இடத்துல அவங்க தலைவர் என்ன பேசியிருக்கிறாரு? அவருக்கு பார்ப்பனர்கள் மேல மட்டும் இல்ல, இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் மேலையும் முஸ்லிம்கள் மேலையும் கூட ஒரு காழ்ப்புணர்ச்சி தொடர்ச்சியா இருந்திருக்குங்கிறது வந்து நிறைய சான்றுகள் இப்ப நம்ம பாக்குற வெளிவந்துகிட்டே இருக்கிற சான்றுகள் வழியா நமக்கு தெரியுது. அதுல இந்த இடத்துலையும் கூட அவர் வந்து சாதி ஒழிப்பு தான் பேசுறாரு, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக தான் பேசுறாரு. அந்த பின்புலத்துல இருந்து பேசுறதா தான் இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு அவங்க சொல்லப்படுது, அப்படி புரிஞ்சுக்கோமே. அப்படி இருந்தாலும் இதே நாள், நான் சொன்ன அதே நாள் விடுதலையில இன்னொரு ஒரு பக்கத்துல மூன்றாவது பக்கம்னு சொல்றாங்க, அது நமக்கு உறுதியா எந்த பக்கம்லாம் தெரியல, நமக்கு கிடைக்கிற செய்திகளை வச்சுதான் நம்ம இதெல்லாம் சொல்றோம். அதுல என்ன எழுதியிருக்கிறாருன்னா, இந்த சட்டத்தை தயாரித்த ஆறு பேர்களில் பெரும்பான்மையானவர் பார்ப்பனர், ஆதலாலும் பார்ப்பனர், முஸ்லிம், பஞ்சமர் ஆகியவர்களை தவிர்த்த பொது ஜனத்தொகையில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு பேர், நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு பேர்களாயுள்ள சூத்திரர் என்று ஆக்கப்பட்டிருக்கின்ற பெருங்குடி மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சட்டம் செய்யும் குழுவை கொண்டு இச்சட்டம் வகுக்கப்பட்டிருப்பதாலும் அப்படின்னு ஒரு தொடர். அதுக்கு பிறகு இந்த சட்டமானது நான்காம் சாதி என்று கூறப்படுகின்ற மக்களை கட்டுப்படுத்த தக்கதாக ஆகாது என்று இம்மாநாடு கருதுகிறது அப்படின்னு அவங்களோட தீர்மானங்கள்ல ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த சாதிய அடுக்குகள்ல நான்காவது இடத்துல இருக்கிறவங்க தான் சூத்திரர்கள், ஐந்தாவது இந்த அடுக்குலேயே இல்லாதவங்க இதுல சாதி அற்றவர்களாக தான் பஞ்சமர்கள்னு சொல்லப்படுற ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூட பிரதிநிதித்துவம் இருக்கு, முஸ்லிம்களுக்கு இருக்கு. அவர் இந்த முஸ்லிம்களை இந்த படிநிலையிலேயே வைக்கல, பார்ப்பனர்களை முதல் படிநிலையில இருக்கிறாங்க. இவங்க மூணு பேருக்கும் இங்க பிரதிநிதித்துவம் இருந்துச்சு அந்த சட்டம் உருவாக்கப்பட்ட குழுவுல. ஆனா நூற்றுக்கு எழுபத்தைந்து பேர் இருக்கிற சூத்திரர்களுக்கு அதுல பிரதிநிதித்துவம் இல்லை அப்படிங்கிறத தான் இங்க சுட்டி காட்டுறாரு. திரும்ப திரும்ப அவரு போற போக்குல அங்கங்க அவர் சாடும் போது யாரை சாடுறாருன்னா ஒடுக்கப்பட்ட மக்களை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்மில் கீழான மக்கள் நமக்கு எதிரிகள், முஸ்லிம்கள் நமக்கு எதிரிகள், கிறிஸ்தவர்கள் நமக்கு எதிரிகள்னு இன்னொரு ஒரு பிறந்த நாள் செய்தியில பேசியிருந்தாரு. அது போலதான் இந்த இடத்துலயும் போற போக்குல பிரதிநிதித்துவம் இல்லைன்னு சொல்லும் போது இப்படி சுட்டி காமிச்சிருக்கிறாரு. அதுல அவரு யாருக்கான தலைவர்னு பெரும்பாலும் பேசப்படுதோ இந்த சூத்திரர்கள், அது நான்காவது சாதியினருக்கு தலைவர் அப்படிங்கிற நிலையில தான் அவரை அவரே நினைச்சுக்கிட்டும் தொடர்ச்சியா பேசுறாருங்கிறது இதுல இருந்தும் உறுதியாகுது. பார்ப்பனர்களை எதிர்த்தும் கூட நாங்கள் வன்முறை செய்ய சொல்லவில்லை அப்படின்னு ஐயா சுபவீரபாண்டியனும் கொளத்தூர் மணியும் பேசினதை நானே கேட்டிருக்கேன்.
அப்ப இப்படியெல்லாம் பேசுறாங்க, ஆனா அவங்க பேசுறது முழுக்க போய் Periyar ஈவேரா அவர்கள் இப்படிதான் பேசி வச்சிருக்கிறார் அப்படிங்கிற உண்மைகளை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது? உண்மையிலேயே அவங்க சொன்னதெல்லாம் அவர் ஒரு பெரிய தலைவர் போல காமிச்சதெல்லாம் உண்மை இல்லை, அது உருவாக்கப்பட்ட பிம்பம் அப்படிங்கிறத நமக்கு புரியுது. அந்த பிம்பம் தான் இப்போ உடைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கான சான்றுகள் தான் தொடர்ச்சியா வெளியே வருது. இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது கூட என்னன்னா, இவங்க மீண்டும் மீண்டும் யா தேசிய தலைவரோட பிம்பத்தை உடைக்கிறேன்னு வந்து கடைசியில் அவங்களோட முழு முதற் கடவுள் போல தெய்வம் போல திராவிடத்துக்கு இருந்த பெரியாரோட பிம்பத்தை பறி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். தினம் தினம் பல புதிய சான்றுகளும் தரவுகளும் இந்த மாதிரி நேரு எழுதின மடல் அதை ஒட்டி அந்த காலகட்ட விடுதலைன்னு வெளியே வந்துகிட்டே இருக்கு. இன்னும் எவ்வளோ வரும், என்னென்ன பேசி வச்சிருக்கிறாருன்னு நமக்கு புரியல. வர செய்திகளை நானும் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி செய்திகள் பிடித்திருந்தால் வேங்கை வலையொலியை பின்தொடருங்கள், ஏற்பழியுங்கள். அதாவது ஏற்பழியுங்கள்ங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றது. இந்த மாதிரி காணொலிகள் பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்க, இதை மற்றவங்களுக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை பின்னூட்டங்கள்ல இடுங்க. நன்றி, வணக்கம்.